உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
திருச்சி 38வது வார்டு மாமன்ற உறுப்பினர் தாஜுதீன் தலைமையில் இலவச புதிய வாக்காளர் அடையாள அட்டை விண்ணப்பித்தல் மற்றும் பழைய வாக்காளர் அடையாள அட்டை திருத்தம் செய்தல் முகாம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக திருச்சி கிழக்கு மாநகர செயலாளர் மற்றும் மாநகராட்சி மண்டல 3 கோட்ட தலைவர் மதிவாணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சிக்கு காட்டூர் பகுதி கழக செயலாளர் நீலமேகம் முன்னிலை வகித்தார். இதில் வட்ட செயலாளர்கள் தமிழ்மணி, மன்சூர் அலி ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிய வாக்காளர் அடையாள அட்டை விண்ணப்பித்தல், பழைய வாக்காளர் அடையாள அட்டை பெயர் மாற்றம் செய்தல், பழைய வாக்காளர் அடையாள அட்டை முகவரி மாற்றம் செய்தல், பழைய வாக்காளர் அடையாள அட்டை தொலைபேசி எண் மாற்றம் செய்தல், பழைய வாக்காளர் அடையாள அட்டை புகைப்படம் மாற்றம் செய்தல் உட்பட பல்வேறு சேவைகள் நடைபெற்றன. 38வது வார்டு அண்ணாநகர் மாரியம்மன் கோவில் தெரு அருகில் இம்முகாம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.